பகண்டை கூட்டுச்சாலை அருகே தவெக நிர்வாகியின் கார் மோதி திருமணத்திற்கு பத்திரிகை கொடுப்பதற்கு சென்ற மணமகன் மற்றும் அவரது பெற்றோர்கள் உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பகண்டை கூட்டுசாலை பகுதியில் நேற்று மாலை திருக்கோவிலூரில் இருந்து சங்கராபுரம் மார்க்கமாக சென்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட பொருளாளர் சுந்தரமூர்த்தி என்பவர் ஓட்டி சென்ற காரும் சங்கராபுரத்தில் இருந்து திருக்கோவிலூர் மார்க்கமாக வந்த மாடம்பூண்டி பகுதியைச் சேர்ந்த நாராயணன் வயது 22 என்பவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த நாராயணன் மற்றும் அவரது தந்தை ஆறுமுகம் வயது 44, தாய் செல்லியம்மாள் வயது 40 ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்த மூவரையும் மீட்ட போலீசார் மற்றும் பொதுமக்கள் 108 ஆம்புலன்ஸ் உதவியோடு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி நாராயணனின் தாய் செல்லியம்மாள் மற்றும் தந்தை ஆறுமுகம் ஆகியோர் உயிரிழந்தனர். பலத்த காயமடைந்த நாராயணன் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்நிலையில் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் தீவிர